அன்பழகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் முரளி சங்கர் அவர்களே, இணை பொதுச் செயலாளர் சகோதரர் அருள் அருள்மொழி அருள் அவர்களே, இளைஞரணி தலைவர் தமிழ்குமரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற மாநில துணைத் தலைவர் திருத்தணி முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் ரவிராஜ் அவர்கள் உள்ளிட்ட இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற அனைவரையும் நானும் ஒரு முறை வரவேற்று, மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்து மூன்று தினங்கள் முன்பாக அறிவித்து உடனடியாக நம்முடைய பாட்டாளி மக்களின் முன்னணி பொறுப்பாளர்கள் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வருவதற்கு பல்வேறு விமானங்களிலே பதிவு செய்து அதிலே ஏராளமான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருந்தும் ஒரு சிலர் ரயிலிலே வந்தார்கள். மற்றவர்கள் மிக சிரமத்திற்கு உட்பட்டு விமானங்களை வந்து சேர்ந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நம்முடைய குடும்பத் தலைவர் மருத்துவ ஐயா சார்பில் வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், நம்முடைய ரத்த நாளமாக இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு முடக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி, நமக்கு எதிராக இருக்கிறது என்ற செய்தி, இந்த தேர்தல் ஆணையம் செய்திருக்கிற செய்தி நம்முடைய தொண்டர்கள் மத்தியிலே தமிழகத்திலே இன்றைக்கு பாண்டிச்சேரி உள்ளிட்ட பகுதியிலே கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. இதை தேர்தல் ஆணையம் உடனடியாக இதிலே தலையிட்டு உடனடியாக எங்களுக்கு தான் ஐயாவுக்கு தான் தலைவர், மாம்பழ பாட்டாளி மக்களுடைய தலைவர் மருத்துவர் ஐயாவை அவர் கையிலே ஒப்படைக்க வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் ஏதோ டெல்லி தலைமையில் மட்டும் இல்ல, தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. வெகு விரைவில் கடந்த இரண்டு தினங்களாக சென்னையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் மழையின் காரணமாக தள்ளி வைத்தோம். ஆனால் இது ஒரு மிகப்பெரிய புரட்சி போராட்டமாக தமிழகம் முழுக்க, பாண்டி உள்ளிட்ட தமிழகம் முழுக்க இது போராட்டம் வெடிக்கும் என்பதை தேர்தல் ஆணையத்துக்கு இப்போது எச்சரிக்கையாக சொல்கிறோம். எங்கள் மருத்துவர் ஐயா அவருடைய வேர்வை சிந்தி ஒவ்வொரு தமிழகத்தில் அத்தனை கிராமத்திலும் சென்று உழைத்து உழைத்து ஓடாய் போன எங்கள் ஐயா அவர்கள்.
ஒரு அற்புதமான செய்தி நீதிமன்றம் சொல்லிடுச்சு, யாரும் தலைவர் இல்ல பாட்டாளி கட்சிக்கு அவங்க கொடுத்த அந்த கடிதத்தை திரும்ப பெற்றுக் கொண்டார்கள்.
நம்முடைய ஆர்ப்பாட்டத்திற்கு இன்றைக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது. மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, பாட்டாளி மக்கள் மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, குலதெய்வ மருத்துவர் ஐயா, பாட்டாளி கூட்டாளி மருத்துவர் ஐயா, உழைப்பாளி கூட்டாளி மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, வெற்றி வெற்றி, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வெற்றி, மருத்துவர் ஐயாவிற்கு வெற்றி.